Hi, hello, welcome. இன்றைக்கி நம்ம ஒரு அதிக சத்துக்கள் இருக்கிற மாதிரி ஈஸியாக செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபி பார்க்கலாமா? அதுக்கு ராகி சேமியா எடுத்துக்கோங்க. அதை ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நார்மல் வாட்டரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு இட்லி குண்டான சூடு பண்ணி அதில் இந்த மாதிரி இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ராகி சேமியாலாம் நல்லா ஆவியில் வேகட்டும். இது ஒரு 5 நிமிஷம் போல் ஆகும் இது வேகிறதுக்கு. அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், ஏலக்காய், 3 பாதாம், 3 முந்திரி சேர்த்துருக்கேன். ஸோ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் செக் பண்ணிங்கனாலே தெரியும், ராகி சேமியா ஈஸியாக வந்து நல்லா வெந்துட்டுருக்கும் ஆவிலே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச விழுது இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிக்ஸை இதில் லைட்டாக வந்து போட்டு கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம ஆவியில் வேக வச்சுருக்கிற ராகி சேமியாவையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் கூட நட்ஸும் சேர்த்துருக்கிறதுனால ஸோ குட்டீஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதோட முந்திரி, பாதாம், ஏலக்காய், அப்புறம் தேங்காய் இந்த டேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதெல்லாமே வந்து இந்த மாதிரி நல்லா குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ஜென்டலாக இன்னொரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம் இந்த சுகர் ஆட் பண்ணிவிட்டு. ஸோ ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ரெடி ஆயாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ராகி, கேஷ்யூ, பாதாம், தேங்காய் இது எல்லாமே வந்து ஹெல்த்தியான திங்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது கூடவே ஏலக்காவும் சேர்ந்ததுனால நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.